தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனது அரசியல் வாரிசாக யார் வரக்கூடாது என்று செல்வி ஜெயலலிதா கட்சியிலிருந்து நீக்கினார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுதே அரசியல் போட்டி நடைபெற்றது. செல்வி ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசு யார் என்ற போட்டி ஏற்பட்டது. அது சசிகலாவின் குடும்பத்தில் ஏற்பட்டது. சசிகலாவின் அண்ணன் மகன் சுதாகரனுக்கும் அக்காள் மகன் டிடிவி தினகரனுக்கும் ஏற்பட்டது. சசிகலாவின் அண்ணன் மகன் சுதாகரனை செல்வி ஜெயலலிதா தன்னுடைய சொத்துக்களுக்கு வாரிசாக தன்னுடைய வளர்ப்பு மகனாக அறிவித்தார். இதனால் அந்த பிரச்சனை முடிவடைந்தது. அரசியல் வாரிசாக சசிகலாவின் அக்காள் மகன் டிடிவி தினகரனை சசிகலா அரசியலுக்கு கொண்டு வந்தார். அவருக்கு கட்சியின் பொருளாளர் பதவி வழங்கினார். மேலும் 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பெரியகுளம் பாராளுமன்ற தேர்தலில் அவரை நிற்க வைத்து எம்பி ஆக்கினார். 2004ஆம் ஆண்டு அதே தேர்தலில் அதே தொகுதியில் தோல்வியடைந்தார். உடனடியாக அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கினார். அவர் அதிமுகவின் பொருளாளராக இருந்தார். செல்வி ஜெயலலிதா பொதுச் செயலாளர். அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் டிடிவி தினகரன் இருந்தார். ஆனால் டிடிவி தினகரனுடைய நடவடிக்கை சரியில்லை. கட்சிக்குள் கோலோச்சினார். கட்சிக்குள் தனக்கு சாதகமாக ஒரு அணியை உருவாக்கினார். செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த பொழுது இவர் கோடி கோடியாக கொள்ளையடித்துள்ளார். அமைச்சர்களிடம் மிரட்டி பணம் பெற்றுள்ளார். அதிகாரிகளை மிரட்டி பணம் பெற்றுள்ளார். ஒப்பந்ததாரர்களை மிரட்டி பணம் பெற்றுள்ளார். கோடி கோடியாக சொத்து சேர்த்துள்ளார். ஆக செல்வி ஜெயலலிதாவிடம் புகார் சென்றதால் டிடிவி தினகரனை தன்னுடைய அரசியல் வாரிசாக வரக்கூடாது என்று கருதினார். உடனடியாக அவர் அதிமுகவின் பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கி அந்த பதவிக்கு ஓ பன்னீர்செல்வத்தை நியமித்தார். ஜெயலலிதா இறக்கும் வரையில் அதிமுகவின் பொருளாளராக ஓ பன்னீர்செல்வமே இருந்தார். மேலும் டிடிவி தினகரனை கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கினார். அந்த டிடிவி தினகரன் செல்வி ஜெயலலிதா இறக்கும் வரை கட்சிக்குள் வர முடியவில்லை. செல்வி ஜெயலலிதா இறந்த பிறகு சசிகலா சிறைக்கு செல்வதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகத்தான் அவர் அதிமுகவில் மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். தற்பொழுது அதே டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் செல்வி ஜெயலலிதா புகைப்படத்தை வைத்து அரசியல் கட்சி நடத்துகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த டிடிவி தினகரனைத்தான் தன்னுடைய அரசியல் வாரிசாக வரக்கூடாது என்று கருதி செல்வி ஜெயலலிதா கட்சியிலிருந்து நீக்கினார்.